இருநூறு உயிரிழப்புகள், இருநூறுக்கும் அதிகமானவர்களை காணவில்லை என்று தேடிக்கொண்டிருக்கிறார்கள். இன்று நவம்பர் முப்பதாம் தேதி மதியம் ஒரு மணி இந்த செய்தி தொகுப்பை பதிவு செய்யும் போது நேரம். தித்வா புயல் நகர்ந்து விட்டது. ஆனால் அடுத்து வருகிற மணி நேரங்கள் தான் மிக தீர்க்கமானவை. களனி கங்கையின் நீர்மட்டம் ஆபத்தான கட்டத்தை அடைந்து விட்டது என்கிறது நீர்ப்பாசன திணைக்களம். கொழும்பில் களனி கங்கையை அண்மித்த தாழ்வான பகுதிகள் மூழ்கி கொண்டிருக்கின்றன. மாவிலாறு அணை உடைப்பெடுத்திருக்கிறது. அண்மித்த கிராம மக்களை வெளியேறச் சொல்லி சிவப்பு எச்சரிக்கை கொடுக்கப்பட்டிருக்கிறது. கண்டி ரம்புக்கல மண் சரிவில் வீடுகளோடு காணாமல் போன உறவுகளுக்காக அழுது கொண்டிருக்கிறார்கள் அங்கு இருக்கக்கூடிய மக்கள். ஒரு சில நிமிடங்களில் சிறிய பெரிய வீடுகள் என்று சொல்லி வீடுகள் காணாமல் போயிருக்கின்றன. இந்த இடத்தில் இன்னாரின் வீடு இருந்தது, இங்கு ஒரு மாடி வீடு இருந்தது என்று மக்கள் கண்ணீருடன் பதிவு செய்து கொண்டிருக்கிறார்கள். கிட்டத்தட்ட ஐம்பது பேர் வரையில் காணாமல் போயிருக்கிறார்கள் அலவத்துகொட ரம்புக்கலையில். கம்பல மிகப்பெரிய ஒரு சோகம் நேர்ந்திருக்கிறது. இலங்கைக்குள் தொடர்பிழந்த ஒரு பகுதியாக மாறியிருக்கிறது. கடந்த மூன்று நாட்களாக மின்சாரம், தொலைத்தொடர்பு, குடிநீர் வசதியின்றி அங்கு இருக்கக்கூடிய மக்கள் தவித்துக் கொண்டிருக்கிறார்கள். அங்கு காணாமல் போனவர்களும் அதிகம், அதிகமான மரணங்களும் கூட நேர்ந்திருக்கின்றன. கம்பளை நகர் மற்றும் ரயில் நிலையத்தை அண்டிய பகுதிகளில் இதுவரையில் சுமார் ஒரு ஐம்பது சடலங்கள் மீட்கப்பட்டுள்ளதாக சொல்லப்படுகிறது. பன்னல முதியோர் இல்லத்தில் நடந்த சோகம், அங்கிருந்த பதினோரு வயோதிபர்கள் இறந்து போயிருக்கிறார்கள். கொத்மல ரம்பொடகம என்ற இடத்தில் ஏற்பட்ட மண் சரிவில் பதினைந்து பேர் கொல்லப்பட்டுள்ளதாக ஆரம்பத்தில் தெரிவிக்கப்பட்ட போதிலும் மொத்த விவரங்கள் எதையும் அறிய முடியவில்லை. கண்டி மாத்தல நெடுஞ்சாலையில் உள்ள அலவத்துகுட போலீஸ் பகுதிக்குட்பட்ட அங்கும்புர ரம்புக்கல பிரதேசத்தில் இருபத்தி ஒன்பதாம் தேதி அதிகாலை ஒரு மணி அளவில் ஒரு பெரிய நிலச்சரிவு ஏற்பட்டது. சுமார் ஐம்பது குடும்பங்களை கொண்ட ஒரு கிராமம் நிலச்சரிவில் புதைந்து காணாமல் போயுள்ளதாக சொல்லப்படுகிறது. இதுவரை பத்து உடல்கள் மீட்கப்பட்டுள்ளதாகவும் இழப்புகளினுடைய மொத்த விவரங்கள் எதையும் பெற முடியவில்லை என்றும் தான் சொல்லப்பட்டிருந்தது. இதேவேளை மகாவலி கங்கையினுடைய நீர்மட்டம் உயர்ந்து வருவதால் மாவில்லாறு தாழ்நில பகுதியில் உள்ள மக்கள் அவதானமாக இருக்குமாறு கூறப்பட்டிருக்க, திருகோணமலையில் மூதூர் கங்குவெளி பகுதியில் மகாவலி அணைக்கட்டு உடைப்பினால் வெள்ளப்பெருக்கு ஏற்படும் அபாயம் நிலவுவதாகவும், வெருகலில் நாதனோடை அணைக்கட்டு உடைந்ததால் பன்னிரண்டு அடிக்கு மேல் வெள்ள நீர் பாய்வதாகவும், பிரதான வீதியில் மட்டும் நான்கு அடிக்கு தண்ணீர் இருப்பதாகவும் சமூக ஊடகங்களில் செய்திகள் பதிவாகியிருந்தன. களனி ஆற்றின் அணை உடைந்ததாக போலி செய்தி ஒன்று வெளியாகி மக்களை பீதியில் ஆழ்த்தியிருந்தது. ஆனால் களனி ஆற்றின் அருகே இருக்கக்கூடிய கொலன்னாவ, வெல்லம்பிட்டிய, வத்தல, ஹுனுப்பிட்டிய போன்ற நகரங்களில் வாழும் மக்களுக்கு விடுக்கப்பட்ட அபாய எச்சரிக்கையில் இதுவரை எந்த மாற்றமும் இல்லை. களனி கங்கை நீர் பியகம பகுதிக்குள் ஊடுருவி பாய்ந்ததால் இன்று அதிகாலை முதல் மீண்டும் கொலன்னாவ, வெல்லம்பிட்டிய, பியகம பகுதிகளில் பதட்டத்துக்குள்ளாகி இருந்த மக்களை பார்க்கக்கூடியதாக இருந்தது. மக்கள் நள்ளிரவு அதிகாலை என்றும் பாராது தங்களுடைய இருப்பிடங்களை விட்டுவிட்டு இடம்பெயர்ந்து கொண்டிருக்கிறார்கள். களனி நதியினுடைய நீர்மட்டம் தொடர்ச்சியாக அதிகரித்து வருவதால் அம்பத்தல்ல அணையும் பெருக்கெடுத்திருக்க கடுவல, அத்துருகிரிய, பத்திரமுல்ல முதல் மாலபே வரையான பகுதிகளில் வாழும் மக்களுக்கு அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருப்பதுடன் உடனடியாக மாலபே ஆண்கள் பாடசாலை மற்றும் பிட்டுகல யசோதரா மகாவித்யாலயத்துக்கு அவசரமாக இடம்பெயர்ந்து செல்லுமாறு அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது. களனி கங்கையினுடைய நீர்மட்டம் உயர்வது எப்போது நிற்குமோ அப்போதுதான் எல்லாம் இயல்புக்கு திரும்பும். இந்த நிலையில் மன்னார் கட்டுக்கரை குளம் வெள்ள அபாயத்தில் இருப்பதால் பரப்பு கடந்தான் மற்றும் அடம்பன் தாழ்வு பகுதிகளில் வாழும் மக்களுக்கு எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. பேராதனிய பல்கலைக்கழகத்தில் நிர்கதியான எட்டாயிரம் மாணவர்களும் பாதுகாப்பாக இருப்பதாகவும் தாம் அவர்களை கவனித்துக் கொள்வதாகவும் பிரதி அமைச்சர் பிரசன்ன குணசேன தெரிவித்திருக்கிறார். கண்டி மாவட்டத்தினுடைய நிலைமைதான் எல்லாவற்றையும் விட பரிதாபகரமாக இருக்கிறது. கண்டி கலகெதர வீதி எங்கும் மரங்களும் வீடுகளும் உடைந்து கிடக்கின்றன. ஆங்காங்கே மண் சரிவுகள் வேறு பயமுறுத்தி கொண்டிருக்கின்றன. இடிபாடுகளை அகற்றி வீதியை பழைய நிலைக்கு மேம்படுத்த இராணுவமும் வீதி அபிவிருத்தி அதிகார சபையும் தொண்டர் நிறுவன பிரதிநிதிகளும் இரவு பகல் பாராது உழைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். உடுதும்புர நகரினுடைய நிலைமையும் இப்படித்தான் இருக்கிறது. பேரிழப்பின் இன்னொரு வடிவமாக அது தெரிகிறது. சேதங்களும் உயிரிழப்புகளும் அதிகமாக பதிவாகி இருக்கின்றன. கண்டியில் கிட்டத்தட்ட நூறு மரணங்கள் பதிவாகி இருக்கின்றன. இதேவேளை கம்பலை மக்கள் படிப்படியாக தங்களுடைய இருப்பிடங்களுக்கு திரும்பிக் கொண்டிருக்க யாரையும் இலகுவில் தொடர்பு கொள்ள முடியாத அளவுக்கு தொலை தொடர்பு மொத்தமாக சீர்குலைந்திருக்கிறது. வெள்ளம், மண் சரிவு இரண்டிலும் பாதிப்புக்குள்ளாகி உதவி மற்றும் மீட்பு குழுவினரால் சென்றடைய முடியாத நிலை இருப்பதாக சொல்லப்பட்டது. இரண்டு மூன்று நாட்களாக உறவுகளோடு தொடர்பு கொள்ள முடியாமல் அன்புக்குரியவர்கள் தவித்துக் கொண்டிருக்கிறார்கள். அனுராதபுரம் மாவட்டம் வெள்ளக்காடாகி இருக்கிறது. விவசாய நிலங்கள் எல்லாம் வெள்ளத்தில் மூழ்கி கிடக்கின்றன. இதையெல்லாம் பார்க்கும்போது இன்னும் சில வாரங்களில் அரிசி, மீன், மரக்கறி, பழ வகைகள் உட்பட அத்தியாவசிய உணவுப் பொருட்களினுடைய விலைகள் சடுதியாக அதிகரித்து பாதிக்கப்பட்ட மக்களுக்கு மேலும் பொருளாதார இடி ஒன்று ஏற்படும் என்றுதான் அறியக்கூடியதாக இருக்கிறது. நேற்று இரவு வரை நூற்று ஐம்பத்தி ஒன்பது பேர் உயிரிழந்திருப்பதாக சொல்லப்பட்டிருந்தாலும் அந்த பலி எண்ணிக்கை இப்போது இருநூறையும் கடந்து நிற்கிறது. அந்த அளவுக்கு இருபத்தைந்து மாவட்டங்களும் ஒரு சேர இந்த அனர்த்தத்துக்கு முகம் கொடுத்திருக்கக்கூடிய நிலையில் சுனாமியை போன்ற ஒரு பேரழிவு என்று சொல்லுகிறார். சுனாமியானது கரையோர நகரங்களைத்தான் அதிகம் கபலீகரம் செய்தது. ஆனால் வரலாற்றில் என்றைக்கும் இல்லாத அளவுக்கு நிகழ்ந்த இந்த பேரிடரோ மொத்தமாக நாட்டையே பந்தாடி விட்டிருக்கிறது.
பொருளாதார காயங்களால் படிப்படியாக மீண்டு ஒரு திடமான நம்பிக்கையில் முன்னேறி கொண்டிருந்த தேசத்துக்கு எதிர்பாராத ஒரு மரண அடி இது. ஆனால் இந்த பேரனர்த்தத்தை கண்டு சுருண்டு போய்விடாமல் போராடி எழ தொடங்கிவிட்டது நாடு. ஜனாதிபதி Anura Kumara Dissanayake வின் அரசு இடர்கால முகாமைத்துவத்தை மிக நேர்த்தியாகவே செய்து கொண்டிருக்கிறது என்பதை அவரது அர்ப்பணிப்பு உணர்த்தி கொண்டிருக்கிறது. ஒரு நாளைக்கு எத்தனை கூட்டங்களில் கலந்து கொள்கிறார் என்று குழப்பம் அடையும் அளவுக்கு ஜனாதிபதி சுற்றி சுழல்கிறார். முப்படை தலைமையகத்தில் ஆளும் கட்சி எதிர்கட்சி பாராளுமன்ற உறுப்பினர்களை சந்தித்து ஆலோசனைகளை நடத்திவிட்டு அமைச்சின் செயலாளர்களுடன் மணிக்கணக்கில் உரையாடுகிறார். அது முடிய இராணுவ தலைமையகம் போய் மக்களை மீட்கும் ஆபரேஷன்களிலும் கூட பங்கு கொள்கிறார். நேற்று இரவு முதல் அதிகாலை வரை நடந்தேறிய அனுராதபுர பஸ்ஸில் சிக்கியவர்களை மீட்கும் போராட்டத்தை விமானப்படை தலைமையகத்தில் இருந்தவாறு உன்னிப்பாய் கவனித்துக் கொண்டிருந்தார் ஜனாதிபதி. வீதிகள் எல்லாம் உடைந்து கிடக்கின்றன. தொலைத்தொடர்பு கோபுரங்கள் எல்லாம் வீழ்ந்து கிடக்கின்றன. பல கிராமங்கள் மண்ணில் புதையுண்டு போயிருக்கின்றன. லட்சக்கணக்கான மாணவர்கள் தங்களுடைய கல்வியை தொலைத்து நிற்கிறார்கள். எத்தனையோ குடும்பங்கள் தம் அன்புக்குரியவர்களுக்கு என்ன ஆனது என்று தெரியாமல் அங்கலாய்த்து நிற்கிறார்கள். கண்டி நகரம் மிக கடுமையாக பாதிப்புக்குள்ளாகி இருக்கிறது. பாலங்கள் சிதவடைந்திருக்க ரயில் பாதைகள் சீர்கெட்டு போயிருக்கின்றன. ஆக இதையெல்லாம் பார்க்கும்போது இந்த மழை ஓய்ந்தாலும் தேசத்தை புனரமைக்கும் வேலைக்கென்று தினத்துக்கு பல மணி நேரத்தை ஒதுக்க வேண்டிய தேவை ஏற்பட்டிருக்கிறது. இது மிக இலகுவான ஒரு காரியம் அல்ல. மேலெழுந்து கொண்டு வந்த நாடு திடீரென்று தற்காலிக அலங்கோலத்துக்குள்ளாகி இருக்கிறது. இந்த நிலையில் அரசு சிறிதும் தாமதிக்காமல் பிரதமர் ஹரிணி அமரசூரிய மற்றும் வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் தலைமையில் வெளிநாட்டு தூதுவர்களை சந்தித்து நிலைமையினுடைய தீவிர தன்மையை புரிய வைத்தது. இந்த சந்திப்பின் போது மிக கச்சிதமாய் ஸ்கோர் செய்திருந்தார் பிரதமர் ஹரிணி அமரசூரிய. இதன் எதிரொலியாக இந்தியா தொடர்ச்சியாக நிவாரணப் பொருட்களை அனுப்பி கொண்டிருக்க மாலைதீவும் தன்னுடைய பங்குக்கு ஐம்பதாயிரம் டாலர்களுக்கு டின்மீன்களையும் அனுப்பியிருக்கிறது. அமெரிக்கா இரண்டு மில்லியன் டாலர்கள் பெறுமதியான நிவாரணங்களை வழங்க இணக்கம் தெரிவித்திருக்கும் நிலையில் ஜப்பானும் இந்த பரோபகார பட்டியலில் இணைந்து கொண்டிருக்கிறது. இப்படித்தான் சுனாமி நெருக்கடியின் போது இலங்கைக்கு பல தேசங்கள் உதவிக்கரம் நீட்டின. டாலர் மழை பொழிந்தது. ஆனால் அந்த சுனாமி நிதிகளுக்கு என்ன நடந்தது என்று எல்லோருக்கும் தெரியும். இன்று சுனாமி நிதியை ஆட்டையை போட்டவர்களும் மத்திய வங்கி கொள்ளையடிக்கப்பட்ட போது வேடிக்கை பார்த்தவர்களும் பொது நிதியை பராமரிப்பது பற்றியும் பணத்தை எப்படி செலவு செய்ய வேண்டும் என்றும் அரசுக்கு வகுப்பெடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஒரு கூட்டம் அரசு பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உதவுவதற்காக அறிமுகப்படுத்தி இருக்கக்கூடிய வங்கி கணக்கு இலக்கங்கள் பற்றி விமர்சனம் செய்திருந்தது. இது எதுவும் அனுர ஜனாதிபதியின் சொந்த அக்கவுண்ட் அல்ல, முழுக்க முழுக்க திரைசேரி மற்றும் மத்திய வங்கியால் நிர்வகிக்கப்படுகிறது.
ரூபாயாக, டாலராக, யூரோவாக, ஸ்டெர்லிங் பவுனாக நீங்கள் வைப்பிடலாம். இது பற்றிய விவரங்கள் மத்திய வங்கியினுடைய இணையதளத்தில் இருக்கின்றன. இது ஒன்றும் ஹெல்பிங் ஹம்பாந்தோட்ட போல தனிநபர் கணக்கு கிடையாது. இந்த அளவுக்கு நேர்மையோடு ஒரு அரசு இயங்கும் போது அதனை சகித்துக் கொள்ள முடியாத கும்பல் காழ்ப்புணர்ச்சியுடன் அரசியல் செய்து கொண்டிருப்பதுதான் கால கொடுமை. இப்படி அரசு வினைத்திறனுடன் இயங்குவதால் சில தனிப்பட்ட நபர்களுக்கும் அரசியல் கட்சி லேபல்களுடன் மக்களின் பணத்தை வசூலிக்க காத்திருந்தவர்களுக்கும் வயிற்றில் அடி விழுந்திருக்க கூடும். இதனால் தான் இப்படி குதிக்கிறார்கள். ஆனால் அரசு அறிமுகப்படுத்தி இருக்கக்கூடிய வங்கி இலக்கங்களுக்கு வெளிநாடுகளில் வசிக்கும் பெருவாரியான இலங்கையர்கள் பணத்தை வைப்பிலிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். நிறைவாக, இந்த பேரழிவில் பாதிக்கப்பட்டிருக்கும் மக்கள் எவருமே வாழ்நாள் ஏழைகள் கிடையாது. மிக நல்ல நிலைமையில் இருந்த பலர் ஒரே நாளில் தெருவில் நிற்கிறார்கள். இந்த நாடு எண்ணிக்கை இல்லாத அனர்த்தங்களை சந்தித்திருக்கிறது. ஏகப்பட்ட கொடூரங்களுக்கு முகம் கொடுத்திருக்கிறது. அப்படி அனர்த்தங்கள் ஏற்பட்ட போதெல்லாம் இந்த நாட்டு மக்கள் ஜாதி, மதம், இனம் என்று எந்தவித பேதமும் பாராமல் களத்தில் இறங்கி உதவி இருக்கிறார்கள். இதுவும் அப்படியான ஒரு தருணம் தான். இது நாம் ஏற்படுத்தி கொண்ட பொருளாதார சீர்கேடு அல்ல, இது ஒரு இயற்கை பேரிடர். பொருளாதாரத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு குப்புற விழுந்த போது எழுந்து நின்று ஓடக்கூடிய அளவுக்கு பொருளாதாரத்தை கட்டி எழுப்பிய எமக்கு இந்த பேரழிவை தாங்கிக் கொண்டு முன்னேற நிச்சயமாக முடியும். ஒரு தேசமாக எழுவோம். இனி வரும் ஒவ்வொரு விடியலும் எம் மக்களினுடைய கண்ணீரை துடைத்து நம்பிக்கை ஒளிக்கீற்றை பரப்பட்டும். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம்.